பதிமூணாந்தேதி கேரளா லாட்ரி கார்னியோ ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தாறு குழுக்கள். டிஆர் லாட்ரி சேனல் ஃபேஸ்புக்கில் இருக்குது, அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கிங்க. டிஆர் லாட்ரி வீடியோ அதில் போட்டிருக்கேன். கேரளா லாட்ரி சேனலில் ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு நாலு கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங் எது வரும்னு பார்த்து எடுத்துங்க நண்பா. கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, ஏன் ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோ போடலன்னா கரெக்டாக கெஸ்ஸிங் பார்க்கும்போது தலைவலி, அதனால தான் வீடியோ போடல. டிஆர் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். கேஎல்ல ரெண்டு மூணு எட்டு கொடுத்துருக்கேன் சிங்கிள் போர்டில். பி போர்டுக்கு நாலு ஆறு எட்டு ஏழு வந்தனால நான் பி போர்டுக்கு ரெண்டு கொடுக்கல. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தனியாக கொடுத்துருக்கேன், அந்த இதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சி போர்டுக்கு மூணு நாலு ஆறு கொடுத்துருக்கேன். ரிப்பீட்டாக நாலு வச்சாலும் வைக்கலாம். இது அஞ்சு காமிக்கல, காமிச்சா எடுத்துக்கோங்க. நான் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் அஞ்சாம் நம்பர் சி போர்டில். பி போர்டுக்கு எட்டு, ஏ போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். இதே ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ஏ போர்டுக்கு மூணு, பி போர்டு ரெண்டு, சி போர்டுக்கு மூணு அஞ்சு கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ், யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. Thank you friends.